மார்கழி மாதம் 23ஆம் தினத்தில் திருப்பாவை பாசுரம் எவ்வாறு பாடணும், இதனால் நாம் அடையக்கூடிய ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன, அத்தனை விஷயங்களும் இன்றைக்கி நிரம்பியிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைய தினத்தில் வந்து இறைவன்கிட்ட நாம் வந்து ஒரு கோரிக்கை எப்பொழுது எந்த நேரத்தில் கேட்டால் நம்மளுடைய கோரிக்கை இறைவனுக்கு முழுமையாக போய் சேரும், அப்போ இறைவன் என்ன நிலையில் இருக்கணும் அப்படின்றது தான் இந்த பாடல் முழுவதும் நிரம்பியிருக்கும். இந்த பாடலை முழுமையாக கேட்டு அதனுடைய விளக்கங்களை அறிஞ்சு உங்களுடைய கோரிக்கைகளுடைய இறைவனுடைய பாதத்தில் போய் சேர்ந்துடும்போது உங்களுடைய அனைத்து விதமான விஷயங்களும் நல்ல முறையில் வெற்றி அடையும். பாடல் வரிக்குள்ளே விளக்கத்தோடு போகும், வாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பாவை பாசுரம் 23. மாரி மலை முழஞ்சில் மண்ணில் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பா பேர்ந்தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு பேதருமாம் போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவிலில் நின்று இங்ஙனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் அழகாக நமக்கு சொல்கிறாங்க. இந்த பாடல் வாயிலாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, மாரி மலை முழஞ்சி மண்ணில் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேந்தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு அப்படின்ற மாதிரி முதல் 4 வரியில் சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னாக்கா, காட்டுக்கே அரசன் எப்படியோ அது போல் காட்டுக்கு அரசன் யாருனாக்கா சிங்கம் நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட சிங்கம் மழைக்காலத்தில் தன்னுடைய பெண் சிங்கத்துடன் தன்னை மறந்து உறங்கி மண்ணில் கிடந்துறங்கி சீரிய சிங்கம் அறிவுற்று, திடீர்னு அதுக்கு அறிவிப்பு வந்துடுது, நம்ம இடத்துல யாராவது வந்துடுறாங்களா, நம்மளை மீறி ஏதாவது சில விஷயங்கள் நடக்குதா அப்படின்னு அது வந்து எப்பொழுதும் வந்து சில விஷயங்களை வந்து அப்பப்போ வந்து செக் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். அதுபோல் அறிவுற்று தீவிழித்து கண்ணில் நெருப்பு, அதாவது தீப்பொறி போல விழித்து மயிர் பொங்க சிலிர்த்து, மயிரெலாம் வந்து பொங்கன்னா சிலிர்த்து எழுந்து பேர்ந்தறிந்து மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு அப்படின்னாக்கா நிமிர்ந்து வானத்தை நோக்கி அந்த சிங்கம் வந்து முழங்குது, சிங்கம் வந்து கர்ஜிக்குது, கர்ஜித்து ஒரு இது நான் இருக்கேன் என் ஏரியாவில் அப்படின்ற மாதிரி தன்னை வந்து எப்படி வந்து காமிக்குதோ அது போல் நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்கன்னு அந்த காட்டுக்கே சொல்லுதோ, அதுபோல் கிருஷ்ண பரமாத்மாவே நீ போந்தருமாம் போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவிலில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடல் நிறைவு செய்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, எவ்வாறு சிங்கம் வந்து தன்னை வந்து வெளிப்படுத்துகிறதோ அதுபோல் நாங்கள் உன் கோவிலுக்கு வந்து உங்களை பார்க்கும்போது நீங்கள் அந்த சிங்காசனத்தில் அமர்ந்து எங்களுடைய குறைகள் எங்களுக்கு என்ன வேணும் வேணான்னு அறிஞ்சு எங்களுக்கு அருள வேண்டும், அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு நிறைவு செய்கிறாங்க. இந்த பாடல் வாயிலாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, இறைவன் கிட்ட போகும்போது எப்பொழுதும் நம்ம இறைவனை தரிசிக்கும் போது எப்படி நினைப்போம், ராஜா அலங்காரத்தோட நல்ல கம்பீரமாக அவர் அமர்ந்திருக்கும் போது அவர்கிட்ட போய் நம்ம விஷயங்கள் முறையிடுற மாதிரி இருக்கும். அதுபோல் நாம் எப்பொழுதும் இறைவனை வணங்கும் போது கோவிலில் எல்லா அபிஷேகங்கள் எல்லாம் முடிஞ்சு அவர்கிட்ட வந்து அந்த ஆரத்தி எடுத்த பிறகு தான் அவரை தரிசிக்க போகணும். கோவில் பூட்டி இருக்கும் போதோ அல்லது பார்த்தீங்கன்னாக்கா அபிஷேகம் பண்ணும்போதோ இல்லை நெய்வேத்தியம் பண்ணும்போதோ இறைவன்கிட்ட போய் நம்ம வந்து எந்த விதமான முறையும் செய்யக்கூடாது. அபிஷேகம் முடிஞ்சு நிறைவாக அவர் வந்து காட்சி தரும்போது நம்ம போய் இறைவன்கிட்ட என்ன சங்கல்பம் வைக்கிறோமோ அந்த நேரத்தில் நம்மளுடைய கேள்விகள் அனைத்தும் நல்ல முறையில் வெற்றி பெறும் அப்படின்றது இந்த பாடல் வரிகளில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.